ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹெல்த்தியான சைட் டிஷ் ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரையும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து நல்லா செவக்கிற அளவுக்கு, அதோட ஸ்மெல் வர்ற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. உளுந்து நல்லா செவந்துருச்சு. இந்த டைமில் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கூடவே காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. டைம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு 3 கொத்த அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட புதினா கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா நல்லா ஆற விட்டு எடுத்துடலாம். அதுக்கிடையில் எக்ஸ்ட்ரா ஒரு இன்க்ரீடியன்ட் எக்ஸஸ் டேஸ்ட்டுக்காக நம்ம ஆட் பண்ண போகிறோம். கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் சில்லுகளாக இருந்ததுன்னா இது போல் ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்திங்கன்னா நல்லா துருவி வந்துடும். வதக்கி வச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் ஆறுற டைமில் நம்ம வந்து தேங்காய் வந்துட்டு வதக்கி எடுக்க போகிறோம். இது போல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. போல் தனியாக தேங்காய் துருவலை வந்துட்டு நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சேர்த்து அரைச்சி எடுத்திங்கன்னா அந்த துவையலோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த டைமில் நம்ம ஆற வச்சிருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் கூட சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா இது போல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வாட்டர் ஆட் பண்ணாமல் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எக்ஸஸாக வாட்டர் ஆட் பண்ணிடாதீங்க. இது போல் கொர கொரப்பாக ஓரளவுக்கு துவையல் கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் அரைச்சி எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த துவையல். இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சாதத்து கூடயும் சாப்பிட்லாம். சாம்பார் சாதம்க்கும் நீங்கள் வந்து இந்த துவையல் சாப்பிட்டீங்கனாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது போல் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஒன் டைம் கோத்ரூ பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.